இந்த அரசியல்வாதிகள்லாம் சார் மக்களுக்காக ரொம்ப பயங்கரமா போராடுறாங்கம்பாங்க. ஆனா எந்த மயிராண்டியும் யாருக்காகவும் போராடல. அது எந்த மயிராண்டியா வேணாலும் இருக்கட்டும், இவன் ஆளுங்கட்சியா இருக்கட்டும், எதிர்கட்சியா இருக்கட்டும், இல்ல பேரே இல்லாத கட்சியா கூட இருக்கட்டுமே, ஒன்றும் புடுங்குறது இல்லை. யாரும் நினைச்சிருந்தா இதெல்லாம் ஊருக்குள்ள இத்தனை வருஷமா உலாவ விட்டுருப்பாங்களா சார்? இப்ப இந்த காப் சிரப்புன்னு ஒன்று இருந்துச்சுல்ல, இந்த இது கோல்ட்ரிஃப் காப் சிரப்பு. அந்த கோல்ட்ரிஃப் காப் சிரப்பு குழந்தைகளுக்கு ஆபத்தானது. அதாவது மொத்தமாக அதை மருந்து நினைச்சு குடிச்சா அது வசமா மாறி போய் பிள்ளைகளை கொன்னுருது அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 24 பிள்ளைய வந்து செத்து போச்சு. அது ஊருக்குள்ள, நம்ம சென்னைக்குள்ளதான் இருந்துச்சு, தமிழ்நாட்டுக்குள்ள. இங்கே இருந்து தான் சப்ளை ஆச்சுன்னு சொல்லி பூரா அதை போட்டு அடிச்சு நொறுக்கி தமிழ்நாடு கவர்மெண்ட் மேல அத்தனை பேர் பாஞ்சிட்டாங்கன்னு வைங்க. எப்படி பாஞ்சாங்க அப்படின்னா, இத்தனை வருஷமா இது ரன் பண்ண வச்சுக்கிட்டு இருக்கியடா. ஏன்னா அவங்க கேட்டதுலேயும் ஒரு நியாயமும் ஒன்று இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட 14 வருஷமா அந்த பரதேசி அந்த பார்மசியை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கான், அந்த பாராமெடிக்கல் ஃபேக்டரியை. அதை ஒரு பயிலும் கண்டுபிடிக்கல, ஒரு பயிலும் எட்டி கூட போய் பார்க்கல. ஓகே, இது நியாயம். அதுக்கப்புறம் இது வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் ஒட்டு மொத்தமா எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, தமிழ்நாடு இந்தியாவில் இருக்க குழந்தைகளை கொன்றுச்சுன்ற ரேஞ்சுக்கு பேசுனாங்க. ஏற்றுக்க தான் வேணும், ஏன்னா அலோவ் பண்ணியிருக்காங்க. இப்ப சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆளுக வரையும் குடிக்கிற இன்னொரு விஷயம் ஒன்று இருக்கு, காப் சிரப் இல்லாம இந்த ORSL. இந்த ORSL அப்படின்னா இந்த ரீஹைட்ரேட் லிக்யூட். அது இப்போ பாடி தண்ணி இல்லாமல் இருந்துச்சுன்னு வைங்களேன், அதை டீஹைட்ரேட்டும்பாங்க. உடம்புல நீர்ச்சத்து குறைபாடு இருந்தா அதை பேலன்சிங் பண்றதுக்காகத்தான் இந்த ORSL, இந்த ஓரல் ரீஹைட்டு அந்த சொல்யூஷன் சம்திங் என்னமோ அந்த விஷயத்தை நம்ம எல்லாருமே ஃப்ளேவர்லாம் நிறைய விற்பாங்க சார். மாதுளம்பழம் விற்பாங்க, ஆப்பிள் விற்பாங்க. கிட்டத்தட்ட வந்து அது வந்து இந்த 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 டிராபிக்கான அந்த ஜூஸ் எல்லாம் இருக்கு பத்தியலா, அந்த ரேஞ்சுக்கு பயங்கரமா கொஞ்சம் வந்து யாராச்சும் லோவானா போதும் படக்குன்னு போயிட்டு ORSL. முக்கியமா யார் சாப்பிடுவாங்கன்னா, வயிறு சரியில்லாம சாப்பிட முடியாம இருக்கிறவங்க இந்த குளுக்கோஸ் கண்டெயின் வேணும் இல்லையா, அந்த குளுக்கோஸ் கண்டெயினுக்காக எதையாச்சும் நம்ம சாப்பிடணுமே அப்படின்றப்ப வெறும் தண்ணியை குடியாம இந்த மாதிரி குடிச்சா கொஞ்சம் சத்தா இருக்குமேன்னு சொல்லி பிள்ளைகளுக்கு சேர்த்து வாங்கி கொடுத்தாங்க. பிள்ளைகளுக்கு இந்த FSSIன்னு ஒன்று இருக்கா, மெடிக்கலை விட்டுருங்க, அவங்க அந்த ஆராய்ச்சி பண்ற விட்டுருங்க. இந்த FSS food safety அந்த பரதேசிய என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு போயிட்டு அதை பார்த்துருக்காங்க. என்ன ஒரு டாக்டர் இப்போ போராடினாங்கன்னு சொன்ன இல்லையா, அந்த போராடின டாக்டர் வேற ஹைதராபாத்தை சேர்ந்த ஒரு டாக்டர் சிவரஞ்சனி சந்தோஷ்ன்னு சொல்லிட்டு, அந்த டாக்டர் 8 வருஷமா போராடிக்கிட்டு இருக்கு. 8 வருஷம் சார், யோசிச்சு பாருங்க. வேலையெல்லாம் அது ஒரு டாக்டர் நல்லா சம்பாதிக்கலாம், நிறைய ப்ரிஸ்கிரைப் பண்ணி ஏகப்பட்ட ப்ரமோஷன்ஸ் பண்ணி எங்கெங்கெல்லாம் போகணுமோ, வெளிநாடு போகணுமோ, என்னென்னலாம் கிஃப்ட் வேணுமோ எல்லாத்தையும் நல்லா சந்தோஷமா வாங்கிட்டு ஜாலியா இருந்திருக்கலாம். அந்த அம்மா 8 வருஷமா போராடி இருக்கு. நல்லா கேட்டாங்க, அது ஒரு சோசியல் ஆக்டிவிட்டிஸ் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அந்த அம்மாவுக்கு அந்த உண்மை தெரிஞ்சிருக்கு. இந்த வேலைக்காரன் படத்துல ஸ்னேகா ஒரு வேலையை பார்க்கல இல்லையா, அந்த மாதிரி அந்த வேலையை பார்க்கல அந்த அம்மா. தனக்கு தானே அதை குடிச்சு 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 இது வந்து தப்பு, இந்த ப்ராடக்ட் வந்து விஷம், இது மருந்து கிடையாது அப்படின்னு அந்த அம்மா சொல்லலை. ஆனா அந்த அம்மா லிட்ரலா எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கு. டேய் இது தப்புடா, இதை யாரும் குடிக்க கூடாது, யாருமே நியாயமா குடிக்க கூடாது, குழந்தைகளுக்குன்னு இல்லை பெரியவங்க கூட யாரும் இதை குடிக்க கூடாது. ஏன் அப்படின்னா அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த எலக்ட்ரோலைட்டு குளுக்கோலைட்டு, அதாவது உடம்புக்கு எனர்ஜி தரக்கூடிய விஷயங்கள் இந்த ORSL ஏகப்பட்டது இருக்கு அப்படின்னு சொல்லி தான் அதை ப்ரமோட்டே பண்ண. அது ORSLன்றது பிராண்டு கிடையாது, ORSLன்றது ஒரு சொல்யூஷன். அதாவது உங்க இப்ப காப் சிரப்னு ஜென்ரலா சொல்றேன் பாத்தீங்களா, அந்த பிராண்டு வேறையா இருக்கு. காப் சிரப்னா இருமல் மருந்து, அதான் காப் சிரப். அதே மாதிரி ORSLன்றது உடலுக்கு அந்த எனர்ஜியை கொடுக்குற, அந்த டீஹைட்ரேட் ஆகாம இருக்கிற அந்த ஃபார்முலாவை கொண்டது அந்த ORSL. Actually அது வந்து மருந்து பேர், அந்த ப்ராடக்டோட பேர் கிடையாது, மருந்தோட பேர். அந்த ORSL நேரடியாவே போட்டு அடிச்சாங்க. கம்பெனி வேறையா இருக்கும். இப்போ ORSLனா, இப்போ காப் சிரப்னா எப்படி வந்து வருஷ கட்டி லைன்ல கியூல நிப்பாங்க, நான் எண்ணெயை குடி எண்ணெயை குடின்ட்டு. அதே மாதிரி ORSLன்னு சொல்லி கேட்டோம்னா அது எந்த ORSL வேணாலும் இருக்கலாம், எந்த கம்பெனி வேணாலும் அதை ப்ரொடியூஸ் பண்ணிருக்கலாம். ஆனா எந்த கம்பெனியுமே அதை நார்மல் ORSL produce பண்ணலை அப்படின்றது தான் அந்த டாக்டரோட 8 வருஷ போராட்டம். 8 வருஷமா இவங்களை ஏன் சார் சுத்தி கார்பரேட் சார், நினைச்சு பாருங்க, ஆல் ஓவர் இந்தியா வியாபாரம். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் பல கோடி கணக்குல வந்து டேர்ன் ஓவர் பண்ற ஒரு வியாபாரம். ஒரு வருஷத்துக்கு எப்படி பார்த்தாலும் 1000 கோடி ரூபாய்க்கு வியாபாரம் ஆகும். ஏன்னா ஒரு ORSL 25 ரூபாய் 30 ரூபாயோ ஒரு ORSL. ஒரு நாளைக்கு ஒரு ORSL அரைச்சு குடிச்சாங்கன்னா நாட்டுல 140 கோடி பேர் இருக்க நாட்டுல ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 2 கோடி பேர் வச்சுங்க. ORSL 2 கோடி இன்ட்டு 25, ஒரு நாளையோட டேர்ன் ஓவரே 10 கோடி ரூபாய். ஒரு மாசத்துக்கு 300 கோடி, ஒரு வருஷத்துக்கு 3600 கோடி ORSL. முன்னாடிலாம் நம்ம இந்த குளுக்கோஸ் குடிப்போம் இல்லையா, டாடா குளுக்கோஸ் அது நிறைய வந்துச்சு. இப்பெல்லாம் நீங்க அதெல்லாம் பார்க்கவே முடியாது. ஏன்னா எல்லாத்துக்கும் வந்து ORSL மாறிட்டாங்க, அந்த அளவுக்கு கொண்டு போய். ஆனா இந்த ORSL original ORSL கிடையாது. இது முழுக்க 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 மக்களை ஏமாத்துறது, குழந்தைகளுக்கு ரொம்ப ஆபத்தானது. அந்த அம்மா சொல்லுச்சு. அதை ப்ரூவ் பண்றதுக்கு 8 வருஷம் ஆச்சு. ஏன்னா எவனுமே இப்ப டாடா குளுக்கோஸ்ன்னு போடுறான், அது டாடா கம்பெனியோட தயாரிப்பு. அந்த மாதிரி ஒவ்வொரு டிராபிகானான்னு போடுவான், அது அந்த பிராண்டோட நேமு. டிராபிகானால என்ன ஃபிளேவர் வேணுன்றது வேற. ஆனா இந்த ORSL போடுறவன் நேரடியா இது உனக்கு மருந்து, உன் பாடி வந்து டயர்டாச்சு, டீஹைட்ரேட் ஆச்சு, உன்னால வந்து எந்திரிக்க முடியல, பாடி சோர்வா இருக்குன்னா உடனே நீ இதை குடி, நீ இமீடியட்டா ரெஃப்ரெஷ் ஆயிடுவ, உன்னோட எல்லா பிரச்சனையும் இது சரி பண்ணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த ப்ராடக்டே இவங்க மார்க்கெட் பண்றாங்க. பட் அதுல என்ன ஆச்சுன்னா, WHO இருக்குல்ல, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், அந்த வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனு என்ன அளவு அந்த குளுக்கோஸ் அளவு, ஐ மீன் அந்த சர்க்கரை அளவு இருக்கணுமோ அது சொன்னதை விட 8 மடங்கு அந்த ORSL உட்காந்து, 8 மடங்கு சார். தொடர்ந்து இந்த ORSL பிள்ளைய பயன்படுத்தி வந்தா அது பயங்கரமான டேமேஜை கிரியேட் பண்ணும் அப்படின்றது தான் அந்த அம்மா சொல்லிட்டாங்க. வெறும் பிள்ளைங்க மட்டும் கிடையாது, வயசானவங்க. ஏன்னா இதுல அதிகப்படியான அந்த இது சுகர் இருக்கிறதுனால அது வயிற்று போக்க கிளப்பி விட்டுருன்றாங்க. புதுசா இன்னொரு பிரச்சனையை உனக்கு அது வந்து டைலாக் பண்ண அதுல இருந்து ஏகப்பட்ட பிரச்சனை ஆரம்பிக்கும். இது தெரியாம நாம எல்லாரும், நானே நிறைய டைம் இந்த ORSLன்னு சொல்லி குடிக்க சொல்லுவாங்க, வேற வழியே இல்லாம 2-3 டைம் நான் குடிச்சிருக்காரு. ஆனா அதை என்ன நம்பி குடிக்க அது உண்மையில என்ன நம்பி குடிப்பேன்னா, எப்போ அவர் எதுவுமே சாப்பிடல, அவரால் எதையுமே சாப்பிட முடியல, உடம்புல எனர்ஜி கம்மியா இருக்கு, அந்த எனர்ஜியை ஏத்துறதுக்கு ஆள் கொஞ்சம் தெம்பா இருக்கணும். ஆனா அதை ஒரு வேளை குடிச்சேன்னு வையேன், தெம்பால ஆக மாட்டேன், ஒரேடியா வந்து எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு ஆக்கிடுவாங்க. ஒரு 10 பாக்கெட்டு இந்த கவுண்டமணி முறை மாமல்ல போன, டேய் எப்பா என்ன எத்தனை மாத்திரடா போட்டிய, அந்த மாதிரி டயேரியா கிழிச்சுக்கிட்டு போகும். யோசிச்சு பாருங்க, இதை FSSI எந்த லெவல்ல இதை வந்து மானிட்டரிங் பண்ணியிருப்பாங்க, எவ்வளவு அது நம்ம லோக்கல்ல ஒரு பிரச்சனைக்கு பேசுறோம், அதுவும் உயிர்கொல்லி மருந்து தான், இதுவும் உயிர்கொல்லி மருந்து தான். ஆனா ஏன் இதை இத்தனை நாளா எவனுமே கண்டுக்கல? பிரச்சனை அங்கேதானே இருக்கு. இந்த அம்மா கத்து கத்துன்னு கத்துது. நல்லவேளை இந்த அம்மாவை தூக்கி உள்ள போடாம இருந்தாங்க. ஏன்னா அவங்க நினைச்சிருந்தா பண்ணியிருக்கலாம். சின்ஸ் அவங்க ஒரு டாக்டர் அப்படின்றதுனால அவங்க மேல எவனும் கைய வைக்காம இருந்திருக்காங்க, அதான் உண்மை. ஒருவேளை அவங்க மேல ஏதாவது இது கண்டுக்காம இருந்து விட்டுட்டாங்க, சரி கத்திட்டு கொஞ்ச நாள்ல வந்து பேசாம போயிடும், எத்தனை நாளைக்கு கத்த போகுது, எத்தனை நாளைக்கு இதால முதல்ல இதுக்கு எதிராக கத்த முடியும், அது அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிடுன்னு நினைச்சாங்க. ஆனா அந்த அம்மா விடாம இவங்களை விரட்டிக்கிட்டே இருந்திருக்கு. ஒரு கட்டத்துல எனக்கு தெரிஞ்சு FSSIக்கு இது ஒரு பெரிய ப்ரெஷரா இருந்திருக்கும். மேபி இது கண்ட்ரி லெவல் ப்ரொட்டஸ்டா மாறக்கூட வாய்ப்பு இருந்திருக்கும். 8 வருஷம் அந்த அம்மா போராடினா அப்ப எவ்வளவு விரக்தியோட உச்சத்துல இருந்திருக்கும் பாருங்க. அப்படி அந்த அம்மா இருக்கிறப்ப அந்த அம்மாவை வந்து இவங்களால கண்ட்ரோல் பண்ண, இதுக்கு மேல போனா இவங்களுக்கே பிரச்சனை ஆயிரும். அப்ப எவ்வளவு காசு வாங்கிட்டு உட்கார்ந்துருப்பாங்க, எவ்வளவு கமிஷன் இதனால போயிருக்கும், இதெல்லாம் பாதிப்பு இல்லையா?
ஏன் இதை எவனும் எதுவும் கேட்க? இத்தனை நாள் அந்த அம்மா கேட்டதுக்கு ஒரே ஒரு, அதாவது அந்த அம்மா ஒரு வருஷமா போராடுதுப்பா, பல இடங்களுக்கு கம்ப்ளைண்ட்டே அனுப்பிச்சிருச்சுப்பா. ஆனா அந்த கம்ப்ளைண்ட்டை ஓப்பன் பண்ணி பார்க்க என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு கேட்கறதுக்கு கூட ஆள் இல்லைல்ல. அப்புறம் எந்த அளவுக்கு இந்த கார்பரேட்ஸ் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இருப்பாங்க யோசிச்சு பாருங்க சார். ஒரு டாக்டரையே இவ்வளவு தூரம் போராட விட்டுருக்காங்கன்னா நார்மலான ஒரு ஆக்டிவிட்டிஸ், ரொம்ப நார்மல். அவன் படிப்பே கிடையாது, அவனுக்கு வந்து முழுக்க முழுக்க வெறும் ஒரு அக்கறை, ஒரு மனிதாபிமானம், ஒரு கவலை, இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. அவன் கண்டுபிடிச்சு சொன்னா எவனாச்சும் ஒத்துக்குவானா? உனக்கு என்னடா தெரியும் இதையெல்லாம் பத்தி, நீ என்ன டாக்டரான்னு கேட்பான். அதே ஆனா ஒரு டாக்டர் சொல்றதே 8 வருஷமா காது கேட்காம உட்கார்ந்து வந்திருக்காங்க இவங்க யாருமே. இப்போ உடனே ஒரு வரலாற்று சட்டத்தை, அதான் இனிமே யாரும் ORSL போடக்கூடாது. இது அதாவது என்னன்னா, இத்தனை நாளா நீ ஏமாத்திருக்க, இத்தனை நாளா மக்களை கொன்னு இருக்க, இத்தனை நாளா நம்பிக்கையின் பேர்ல அவங்கள மோசடி பண்ணியிருக்க, டாக்டரையே ஏமாத்திருக்கடா, டாக்டரையும் ஏமாத்திருக்க, பேஷண்ட்டையும் ஏமாத்திருக்க, கவர்மெண்ட்டையும் ஏமாத்திருக்க, இருக்கிற எல்லா ரூல்ஸையும். அப்புறம் என்ன நுண்ணைக்கு அதுல ORSL போட்டு இதை கேட்கணுமா இல்லையா? இதை செய்யணும் இல்லை. ஆனா அதை ஒரு பயலும் செய்யலை சார். அதை எவனுமே செய்யலை, யாருமே அதை பத்தி கண்டுக்கவில்லை. ஜஸ்ட் அதை பேன் மட்டும் போட்டாங்க. இனிமே ORSL பயன்படுத்த முடியாது, நாங்க இதை தடை பண்றோம், இனிமே யாரும் ORSL பிராண்டும் பண்ணக்கூடாது, பிராண்டு பண்ணக்கூடாது. சரிடா, இதுக்கு முன்னாடி பண்ணது அதை நம்பி வாங்கி முடக்கு முடக்குன்னு குடிச்சது, அதனால எவ்வளவு பேருக்கு இதனாலதான் நமக்கு ஒரு பிரச்சனையே வந்திருக்குன்னு தெரியாம எவ்வளவு முழிச்சிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. அதையெல்லாம் எவனுமே பண்றது இல்லை. இங்க எல்லாருமே பிராடுகார பயிர்கள் தான் சார். அவனுக்கு என்னென்ன கிடைக்குது, நமக்கு இதுல எவ்வளவு பங்கு, இதனால நமக்கு வந்து என்ன லாபம், இதை மட்டும்தான் ஒவ்வொருத்தரும் பார்க்கறானே தவிர உண்மையிலேயே டிபார்ட்மெண்ட் எல்லாம் ஒரிஜினலா வேலை பார்த்து சார் ஓப்பனா எல்லா இடத்துலயும் போட்டு அடிச்சுட்டு இருக்கா சார். முதல்ல இதுக்கு FSS எப்படி டெஸ்ட் கொடுக்கப்ப பண்ணிருப்பான்ல, இப்ப காய்ச்சலப்புக்கு வரையில அதே மாதிரி தானே அங்கேயும் போகணும். அங்கேயும் வருஷம் வருஷம் ரேண்டமா ஒரு பாக்கெட் எடுத்து செக் பண்ணிட்டாலும் முடிஞ்சு போச்சு. இது ஹை ஹண்ட்ரட் ப்ராடக்டா? லோக்கல்ல மெடிக்கல் ஸ்டோர்ல கிடைக்கும். போனோம்னா 30 ரூபா கொடுத்து வாங்கி கொண்டு அதை லேப்ல டெஸ்ட் பண்ணோம்னா முடிஞ்சு போச்சு. அந்த அம்மா கேட்டதுக்கு அன்னைக்கே சொல்யூஷன் கிடைச்சது. அப்படி நடந்திருந்தா நம்மளாம் என்னைக்கே ரொம்ப நம்பிக்கையா இருந்திருப்போம், நம்மளும் ரொம்ப நல்லாவும் இருந்திருப்போம். ஆனா அதையெல்லாம் ஒரு பயலும் பண்ண மாட்டான். அந்த அம்மாவோட 8 வருஷ போராட்டம், ஒரிஜினல் போராளி. உண்மையிலேயே இவங்களெல்லாம் காட்டி இந்த அரசியல் வெளியில சுத்தி அவங்க முழுக்க முழுக்க அரசியல் மட்டும்தான் பண்ணுவாங்க. ஆனா இந்த மாதிரி ஆட்களை மட்டும்தான் நல்லது பண்ணுவாங்க. ஆனா இந்த மாதிரி ஆட்கள் நமக்கு தெரியாது. தனியாவே போராடி, தனியாவே கத்தி, தனியாவே ஓஞ்சு போய் கடைசியில அரைச்சி போங்கடா அப்படின்னு போயிடுவாங்க. எனக்கோ இனிமே ORSL எவனாச்சும் பிராண்டு போட்டு அதை ORSLன்னு சொல்லி வியாபாரம் பண்ணானா உடனே ஏதாச்சும் பண்ணிருங்க, அவ்வளவுதான்.